உலகினில் தோன்றிய மூத்த குடிமகன் முந்தியில் பிறந்தவளே, உயர்கோட்டு குமரியில் வாழ்ந்த மாந்தரின் உள்நா தவழ்ந்தவளே, சில சில சமயம் சீரிய பேரலை சிதைத்ததே மண்மகளை, சீரிய மதுரையில் தோன்றிய நூலெல்லாம் இழந்தாயின் தாயே, பல பல முயற்சியால் பாண்டியர் கண்ட கபாடபுரத்தினிலே பைந்தமிழ் செல்வன் தொல்காப்பியனை பாருக்கு தந்தவளே, நிலமது நான்கின் ஒழுக்கம் ஐந்தை நிலைபெற செய்தவனை, நீழ்புகழ் கொண்ட இன்னரும் தமிழே நீடூழி காப்பாயாய். அவையில் அமர்ந்திருக்கும் ஆன்றோர்களே, மேடையில் வீற்றிருக்கும் மேதைகளே, உலகத் தமிழ் நெறி கழகத்தின் உறுப்பினர்களே, மாதர்குல திலகங்களே, மகிழ்விக்கும் குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் வழிபடு தெய்வம் நிற்குறங்காப்ப வழுதீர் செல்வமொடு வழிவழி சிறந்து பொலிமின் என தொல்காப்பியர் வாழ்த்தையும் என் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாறு வடக்கே இருந்து எழுதப்பட்டதால் வந்த வினை. தென்னாட்டு தியாகிகளும் வாரி வாரி வழங்கிய வள்ளல்களும் ஜான்சி ராணி தோன்றுவதற்கு சரியாக 100 ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய வீரமங்கை வேலுநாச்சியார் போன்றோர் மறைக்கப்பட்டனர். ஆகவே தென்னாடுடைய சிவனே போற்றி என்று போற்றப்படும் தென்னாட்டு வீரர்கள், வள்ளல்கள், கற்பின் கனிகள் இவர்களின் வரலாறுகளை ஆண்டுதோறும் போற்றுவதற்கும் விழா எடுக்கின்றார்கள். அது மட்டுமா, தமிழ் அறிஞர்களின் பிறந்த நாள், நினைவு நாள், அன்றாடம் ஒரு குறள், ஒரு தமிழ் மருத்துவ குறிப்பு, நல்ல நாள் என்றால் இன்றுதான் என்று அதில் எழுதியிருக்கும். நல்ல நேரம் 24 மணி நேரமும் என்று ஊக்கப்படுத்தும் வாசகங்களும் இத்தனையும் உள்ளடக்கிய ஆட்காட்டியும் அதுவும் தமிழ் எண் உருக்களிலும் வெளியிட்டு விழாவும் நிகழ்த்துகின்ற உலக தமிழ் நெறி கழகத்தை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். கிரேக்கர்கள் தங்களை கிரேக்கர்கள் என அழைத்துக் கொண்டதோடு மற்றவர்களை பிசாசுகள் என அழைத்தனர். ரோமானியர்கள் தங்களை ஆள பிறந்தவர்கள் எனவும் மற்றவர்கள் வாழ தகுதி அற்றவர்கள் எனவும் கருதினர். அரேபியர்கள் தங்களை பேச தெரிந்தவர்கள் என்றும் மற்ற மக்களை அஜமிகள், அதாவது ஊமையர்கள் என்றும் கூறினர். ஆரியர்கள் தங்களை உயர்ந்தவர்களாகவும் கடவுளுக்கு நிகரானவர்களாகவும் என்றும் மற்றவர்களை மிலேச்சர்கள், அதாவது கீழானவர்கள் என்றும் கருதினர். சீனர்கள் தங்களை முதலாளிகளாகவும் மற்றவர்களை அடிமைகளாகவும் நடத்தினர். தமிழர்கள் மட்டுமே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றனர். ஏனென்றால் தமிழர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து உயிர்களையும் நேசிக்க தெரிந்தவர்கள். இதுவே தமிழர் பண்பாடு. இந்த தமிழ் நெறி உலகம், இந்த தமிழ் நெறியை உலகம் முழுவதும் பரப்ப பாடுபட்டு கொண்டிருக்கும் உலக தமிழ் நெறிக்கழகம். உலக தமிழ் நெறிக்கழகம் என்ற இச்சொல்லுக்கு மட்டும் ஒரு தனி சிறப்பு உண்டு. இலக்கணம் தெரிந்தோருக்கும் இலக்கணம் படித்தோருக்கும் நான் சொல்லுவது புரியும். அதாவது நாம் 8ஆம் வகுப்பிலே வேற்றுமை 8 என்று படித்திருக்கிறோம். அந்த வேற்றுமையை மட்டும் தொல்காப்பியர் 3 இயல்களிலே சொல்லியிருக்கிறார். அவர் எழுதிய நூற்பாவுக்கு உரைகள் எழுதியோரெல்லாம் சான்றுகளாக காட்டக்கூடியவை. முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை என்று 8 வேற்றுமைகளுக்கு சான்றுகளை தனித்தனியாக தந்திருக்கிறார்கள். இலக்கண உரையாசிரியர்களும் தனித்தனியாக எடுத்துக்காட்டுகளை தந்திருக்கிறார்கள். ஆனால் 8 வேற்றுமைகளுக்கும் சான்றாக ஒரு சொல்லை நேற்று இரவுதான் கண்டுபிடித்தேன், வியந்தேன். அந்த சொல்லை கேட்டால் நீங்களும் வியந்து போவீர்கள். இனி இலக்கணம் கற்பிக்கும் தமிழாசிரியர்களே தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ஒரு சொல் எது? அதுதான் உலக தமிழ் நெறிக்கழகம். 8 வேற்றுமைக்கும் உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு சொல் உலக தமிழ் நெறிக்கழகம் என்ற தொடர். அந்த உலக தமிழ் நெறிக்கழகம் என்று சொன்னால் அது எழுவாய் வேற்றுமை, முதல் வேற்றுமை. அதுடன் உலக தமிழை நெறிப்படுத்தும் கழகம் என்று ஐயை சேர்த்தால் இரண்டாம் வேற்றுமைக்கு சான்று. உலக தமிழால் நெறிப்படுத்தும் கழகம் என ஆல் சேர்த்தால் மூன்றாம் வேற்றுமை. உலக தமிழுக்கு தமிழருக்கு நெறிகாட்டும் கழகம் என சேர்த்தால் நான்காம் வேற்றுமைக்கு சான்று. உலக தமிழின் நெறிக்கழகம் என இன் சேர்த்தால் ஐந்தாம் வேற்றுமைக்கு உதாரணமாகிறது. உலக தமிழ் அது நெறிக்கழகம் என அது சேர்த்தால் ஆறாம் வேற்றுமை. உலக தமிழின் கண் நெறிக்கழகம் என கண் சேர்த்தால் ஏழாம் வேற்றுமை. உலக தமிழ் நெறிக்கழகமே என விழித்தால் எட்டாம் வேற்றுமை ஆகும். இப்படி 8 வேற்றுமைகளுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் ஒரே சொல் தமிழில் உள்ளது. அதுதான் உலக தமிழ் நெறிக்கழகம்.
தொல்காப்பிய தொண்டர் அடிப்பொடி அடியேனாகிய எனக்கு தொல்காப்பிய நம்பி என்னும் விருதினை நல்கி இருக்கிறது இந்த அவை. 200க்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றிருந்தாலும் அவற்றையெல்லாம் வைப்பதற்கு இடமின்றி பரண்மேலும் விளக்கு மாடங்களிலும் வைத்திருக்க வேண்டிய சூழ்நிலை. அந்த அத்தனை விருதுகளிலும் எனக்கு மனங்கவர்ந்த விருதுகள் 3. ஒன்று, நான் கேரளாவிலே 60 நாட்கள் தங்கி அங்குள்ள இளைஞர்களுக்கு தமிழ் எழுத படிக்க சொல்லி கொடுத்ததால் கொச்சி தமிழ் ஐக்கிய சங்கம் மற்றும் தமிழ் இலக்கிய வட்டம் என்னும் இரு அமைப்புகளும் சேர்ந்து தொல்காப்பிய செம்மல் என்ற விருதினை கேரளா உயர்நீதிமன்ற நீதி அரசர் TS Gopinathan அவர்கள் கரங்களால் வழங்கினார். இரண்டாவது, சோதிமைய அறக்கட்டளை வழங்கிய தொல்காப்பிய தொண்டர் அடிப்பொடி என்பதாகும். அவற்றோடு மூன்றாவதாக உலகத் தமிழ் நெறிக்கழகம் வழங்கிய தொல்காப்பிய நம்பி என்னும் விருதினை பெருமையாக கருதுகிறேன். நம்பி என்ற சொல் வாராத இலக்கியங்களே இல்லை. பெரிய புராணத்தில் 66 இடங்களிலும் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 72 முறைகளும் நம்பி என்ற சொல் பயின்று வந்தது என்றால் அந்த சொல்லின் பெருமையை என்னென்பது. நம்பி என்றால் நம்பியாண்டார் நம்பி, நத்தவராச நம்பி, நம்பியூரார் என்ற பெரிய மகான்களை குறிக்கும். அத்தகைய சிறப்புக்குரிய பெயரை அடியேனுக்கு தருவது நாயினை கொண்டு போய் பொற்றவிசில் அமைத்தியதைப் போல் உணர்கிறேன். அடியேன் அதற்கு தகுதி ஆவேனா? இருந்தாலும் இனிமேலாவது அத்தகுதியை அடைய முயல்கிறேன். நம்பி என்ற சொல்லுக்கு அகர முதலிலும் நிகண்டுகளிலும் தேடினேன். ஆண் மக்களில் சிறந்தோன், குலமகன், மணமகன், பூரணன், கடவுள், அடர்த்தகை, அந்தணன், அறிவுடையார், அருள் சேர்ந்த வெங்கினன், அறம் சொல்லும் நெஞ்சத்தான், நயனுடையான், நல்ல ஆண்மையுடையான், ஒத்தது அறிவான், பேரறிவாளன், பெருந்தகையாளன், புலவர் என 30க்கும் மேற்பட்ட பொருள்கள் உள்ளன என்பதை அறிந்தேன். இத்தகைந்து தகுதி வாய்ந்த சொல்லை வழங்கி என்னை சிறப்பித்த உலகத் தமிழ் நெறிக் கழகமே வாழ்க என கூறி என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.